நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Babulu Kids Tv. முழுக்கதையும் பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணவும். அன்பா, செல்வமா, வெற்றியா கதை. ஒரு ஊரில் தர்ஷன் என்ற சுறுசுறுப்பான பையன் தன் தாய் தந்தையுடன் வசித்து வந்தான். அப்போது அவன் வீட்டின் முன் மூன்று வயதானவர்கள் வந்து, உள்ளே வரலாமா என்று கேட்டனர். தர்ஷனின் தந்தை உடனே அனைவரும் வாருங்கள் என்றார். அதற்கு அவர்கள், நாங்கள் மூவரும் ஒன்றாக வர முடியாது, யாராவது ஒருவர் தான் வர முடியும். என்னுடைய பெயர் பணம், இவர் பெயர் வெற்றி, இவர் பெயர் அன்பு. எங்கள் மூவரில் ஒருவர்தான் ஒரு வீட்டிற்குள் செல்ல முடியும். எங்கள் மூவரில் உங்களுக்கு யார் வேண்டுமோ அவரை நீங்களே அழைத்துக் கொள்ளுங்கள் என்றார் பணம் எனப்படுபவர். உடனே தர்ஷனின் தந்தை, வெற்றியை அழைக்கலாம், நாம் எந்த வேலையைச் செய்தாலும் அதில் வெற்றியடையலாம் என்றார். ஆனால் தர்ஷன், அப்பா வேண்டாம், பணத்தையே உள்ளே அழைக்கலாம். நம்மிடம் பணம் சேர்ந்துவிட்டால் எல்லாவற்றையும் வெற்றி உட்பட அனைத்தையும் வாங்கலாம் என்றான். ஆனால் தர்ஷனின் தாயோ, வேண்டாம், அன்பையே அழைக்கலாம், அன்புதான் முக்கியம் என்றார். பின் மூவரும் அன்பு உள்ளே வரட்டும் என்றனர். அன்பு உள்ளே வர அவரைத் தொடர்ந்து வெற்றியும் பணமும் வீட்டிற்குள்ளே நுழைந்தனர். உடனே தர்ஷனின் அம்மா, நாங்கள் அன்பை மட்டும்தானே உள்ளே அழைத்தோம் என்றார். அன்பு சொன்னார், நீங்கள் பணத்தையோ வெற்றியையோ அழைத்திருந்தால் மற்ற இருவரும் வெளியே நின்றிருப்போம். ஆனால் அன்பான என்னை வரச் சொன்னதால் நானிருக்கும் இடத்தில்தான் பணமும் வெற்றியும் இருக்கும். ஆகவே அவர்களும் உள்ளே வந்துவிட்டனர் என்றார்கள். அன்பு உள்ளம் இருந்தால் நம் வாழ்வில் வெற்றியும் தேவையான வசதிகளும் தானாகவே வந்துவிடும். அன்பே சிவம், அன்பே முக்கியம். நன்றி.